பெற்றோர்களுக்கு சொல்றேன். குழந்தைகள் மொத்தம் மூணு வகைங்க. ஒண்ணு, நல்லா படிக்கும், நிறைய மார்க் வாங்கும், புத்திசாலி, அடி வாங்காது, சூப்பரா இருக்கும்.
ரெண்டாவது வகை என்ன மாதிரி திறமைசாலி, ஃபெயில் ஆகாது, பாஸ் பண்ணிடும், நல்லா பேசும், டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும், பிரைஸ் வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுக்கும்.
மூணாவது ரகம்னு ஒண்ணு இருக்குது, புளிமூட்டைன்னு பேரு. அது படிக்கவும் படிக்காது, பிரைஸும் வாங்காது, டான்ஸும் ஆடாது, ஒன்னும் செய்யாது. அந்த மாதிரி குழந்தைகள் நம்ம வீட்டுலதான் இருக்கும். கைதட்டி காட்டி கொடுக்குதுங்க பாரு. அந்த மாதிரி குழந்தை இருக்கின்ற வீடு பாக்கியசாலிகள் கொண்ட வீடு. சத்தியமா சொல்றேன், அந்த குழந்தைகளை மட்டும் கவனமா வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்காங்க, இந்த திறமைசாலிகளையும் இந்த அறிவாளிகளையும் நிர்வகிக்க போகின்ற நிர்வாகிகளாக அவர்கள் தான் வருவார்கள். இவங்கெல்லாம் சம்பளம் வாங்குவாங்க, அவங்க சம்பளம் கொடுப்பாங்க.